Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பேர் தேர்வு எழுதுனாங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் பேர் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாற்பதாயிரம் பேர் வந்து சப்ஜெக்ட் வைஸ் எவ்வளோ எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கிறாங்க, இந்த மேக்ஸிமம் வந்து எந்த சப்ஜெக்டில் வந்து அதிகம் இருக்குது, ப்ளஸ்ஸு இதில் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குமா, ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்ட் வைஸ் வந்து டிஃபர் ஆகும்போது கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கும் கண்டிப்பாக வேறுபடும். ஓகேங்களா? தமிழும் இங்கிலீஷும் மேக்ஸு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கட் ஆஃப் வந்து மாறுபடும். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் இந்த நாற்பதாயிரத்து சில்லற பேர் வந்து அதிகமாக வந்து எக்ஸாம் எழுதின சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து இப்போ இப்போ சூஸ் பண்ணுற இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சூஸ் பண்ணுறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியானதாக வந்து அதிகமாக சூஸ் பண்ணுறாங்களே. ஓகேங்களா? ஒரு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு டிகிரி மட்டும் தேவை அப்படின்றது தான். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு டிகிரி தேவை அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ எல்லா மேஜர்லையுமே வந்து சூஸ் பண்ணுறது. ப்ளஸ் அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மேக்ஸே இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் வந்து அதிகம். ஸோ அப்படின்னா Tamil, English, history, maths. So இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அப்ளிகேஷன்ஸ் வந்து இதில் இருக்கிறது தான். இந்த நாற்பதாயிரத்து பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிறது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த அப் இது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இப்போ ஏன்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து எல்லாருமே சூஸ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ இதில் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து அதிகமாக வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. நம்மளுக்கு கரெக்டான ப்ரெடிக்ஷன் இவ்வளோ பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியாது. பட் அதிகமான அப்ளிகேஷன்ஸ் வந்து தேர்வர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிஸ்ட்ரி, மேக்ஸு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தபடியான ஒரு அப்ளிகேஷன். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்து இதில் இருக்கும் கெ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்னி, சுவாலஜி, ஜாக்ரஃபி. ஓகேங்களா? பாட்னி, சுவாலஜி, அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே வந்து பயாலஜி இது மாதிரி படித்தவங்களும் இருக்காங்க. ஸோ இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேட்டகரி பாட்னி, சுவாலஜி, ஜாக்ரஃபி இல்லாமல் அடுத்தது அவங்களாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு அப்ளிகேஷன் அவங்க தேர்வர்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தேர்வர்கள் தான் இருப்பாங்க. அப்போ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த சப்ஜெக்ட் வந்து தேர்வர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கண்ட் வந்து எப்போ இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பார்க்கணும். அந்த வேக்கண்ட் வந்து எப்படி வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூட் ஆக போகுது அப்படின்ற அடுத்த விஷயம் பார்க்கணும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்டகரி வைஸ் எவ்வளோ இருக்குது, ப்ரியாரிட்டி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் செக் பண்ணால் தான் அந்த கட் ஆஃபே அப்போ நம்மளுக்கு வரும்.
முக்கியமாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து நம்மளுக்கு அப்பியர் ஆகிருக்காங்க, ஓகேவா? அதில் எவ்வளோ பேர் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் பாஸ் ஆனவங்க மட்டும்தான் நம்மளுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கே வருவாங்க, ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மிக முக்கியமாக இப்போ வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட். அப்போ அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா?